மைக்கை பிடித்து பாமர பெண் சொன்ன தகவல் அதிர்ந்து போன ஆளும் கட்சி, இதுதான் நெற்றியடி. சாமானிய மக்களும் தமிழக அரசியலை பற்றி பேசுவதும், குறிப்பாக thirumavalavan நடத்தும் மது ஒழிப்பு போராட்டத்தில் ஆளும் திமுகவினரே கலந்து கொள்ள உள்ளதை பற்றி பெண் ஒருவர் பட்பட்டென தெரிவித்த கருத்து அதிரச் செய்திருக்கிறது. அதில் இங்கையெல்லாம் யாரும் மதுவை ஒழிக்க மாட்டாங்க, சும்மா நடிப்பு, என் புருஷன் தினமும் குடிச்சிட்டு என் கூட சண்டை போடுறாரு பாருங்க, இப்போ நான் என் அக்கா வீட்டுக்கு போறேன், இவங்களை யாரு சார் ஃப்ரீ பஸ் விட சொன்னது, அதுக்கு அந்த காசை வச்சு இந்த ஒயின் ஷாப்பை மூடினா எவ்வளவு நல்லதா இருந்திருக்கும், அங்க பாருங்க என்ன நடக்குதுன்னு விழுந்து கிடக்குறாரு. ஆளும் அரசு அதையெல்லாம் மூட மாட்டாங்க சார், இதெல்லாம் வெறும் நாடகம் என ஒரே போடாக போட்டார். இன்னும் சொல்ல போனால் thirumavalavan நடத்தும் மது ஒழிப்பு மாநாடு குறித்து பெண் யதார்த்தமாக பேசியது இப்போது அரசியல் அரங்கில் அதிர்வலைகளை உண்டாக்கியிருக்கிறது.
என்ன சொல்றேன், இந்த ஃப்ரீ பஸ் விட்டதை விட இந்த மது ஒழிச்சிருந்தா எங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமா, எங்கள் குடும்பம்லாம் நாங்கள் எவ்வளோ சந்தோஷம். இன்னைக்கு இதை வீட்டை விட்டு தேத்தி 17 நாளாக வெளியே கிடக்குற ரோட்ல. இதை பாருங்க, இதெல்லாம் மனசால அங்க பாருங்க, தேடுங்க வீடியோ, என்ன கேட்டுக்கிறீங்க பாருங்க. இது இது தேவையா இது நாட்டுக்கு சொல்லுங்க? தேவையில்லாத இதெல்லாம். வயசு பையனும் குழந்தைங்களும் பெரியவங்களும் இது மாதிரி கிடக்குறாங்க நடு ரோட்ல. என்ன
இல்லையே அப்படின்னா.
பாருங்க, இன்னும் இதை போல ரோட்லயே எப்படி இருக்கும் போதே இன்னும் குடன்லாம் எங்க எப்படி எப்படி கிடப்பாங்க பாருங்க. இதை ஒழிச்சு அந்த பஸ்ஸு டிக்கெட்டை ஒழிச்சு இதை போட்டிருந்தா ஒழிச்சிருந்தாலும் பரவாயில்ல. நான் லேடிஸ்க்கு இதை குத்துட்டு இது மாதிரி குடிச்சிட்டு நடு ரோட்ல வந்து அவங்க அவங்க வீடு பிரிஞ்சு அங்க 10 நாள் இங்க 10 நாள் கிடக்குறாங்க. இதோ சம்மஞ்சேரில இருந்து இப்ப எங்க அக்கா வீட்டுக்கு வர்றேன், என் வீட்டுக்கார எக்ஸ்ட்ரா குடிச்சிட்டுன்ட்டு என்ன சொல்ல சொல்றீங்க?
சரி, இப்ப 24 மணி நேரமும் இங்க மது கிடைக்குதுன்றாங்களே, அது உண்மையா?
அதுக்கு உண்மைதான். பின்ன அது வீடு 12 மணி சார் வீட்டுங்கள்ல விற்கிறாங்க சார்.
இல்ல, கடை வந்து காத்தால வந்து 12 மணி ராத்திரி வீட்டுக்கு வீட்டுல
200 ரூபாய் ஒரு பாட்டில். போங்க, உன்னை என்ன சொல்ல சொல்றீங்க?
அதான் சரி.
நான் அதை சாப்பிட்றாரு எங்க வீட்டுல.
அரசாங்கம்
நான் பின்ன அதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டாலையா?
உங்க வீட்லயே.
சந்துக்கு சந்து சந்துக்கு சந்து நாங்கள் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சம்மஞ்சேரி உள்ள காலை வைக்கும் போது வாய்ஸ் கடை ஒருத்தர் காட்டினாங்க. இதான் வாய்ஸ் கடை. நாங்கள் நுங்கம் பக்கம் பச்சை பாசான இருந்தோம். அங்க பக்கத்துல கடை, அங்கேயே சாப்பிட மாட்டாரு நம்ம வீட்டுக்காரு, இங்க எங்க சாப்பிட போறாருன்னு நினைச்சேன். இப்ப பாத்தீங்கன்னா 24 மணி நேரம் என்னத்துக்கு வந்துக்கிறாரோ 200 ரூபாய் குத்தி, என்னத்துக்கு வந்துக்கிறாரோ 200 ரூபாய் குத்தி வாங்கி குடிக்கிறாரு. இன்னும் என்ன சொல்ல சொல்றீங்க?
சரி, இந்த போராட்டம் மூலமா ஒரு விடிவு அரசாங்கம் எடுத்து வரும்னு நினைக்கிறீங்களா, எடுத்து வராதுன்னு நினைக்கிறீங்களா?
எடுத்துக்கினா இதெல்லாம் வராது சார். நீங்க வேற வேதனை, அதான் அவங்களுக்கு பணமே.
எடுத்து வராத அரசாங்கம்.
அதெல்லாம் எத்தனை வந்துட்டா நல்லா இருக்கும். எல்லாரும் பொண்ணும் குழந்தைங்க எல்லாம் நல்லா சந்தோஷமா இருப்பாங்க குடும்பத்துல.
ஓகே, இப்ப இந்த அரசாங்கம் தான் tasmac நடத்துது. இப்ப இந்த மது ஒழிப்பு போராட்டத்துக்கும் இந்த அரசாங்கத்துல இருந்து 2 பேர் போறாங்க, இதை எப்படி பாக்குறீங்க? ரெண்டாவது எதிர்கட்சி
சும்மா அது ஒரு ஃபார்மாலிட்டிக்கு போறாங்க, வேற ஒண்ணும் கிடையாது.
இல்ல அது இல்லாம
நானும் போய் கலந்துக்கினேன்ற ஒரு அத்தாரிட்டி, அவ்வளவுதான்.
இப்ப இந்த எதிர்கட்சிகள்லாம் என்ன குற்றச்சாட்டு வைக்குதுன்னா, நீங்களே மதியம் விற்பீங்க, அது இல்லாம தயாரிக்கிறதும் நீங்களே உங்க ஆளுங்கட்சி ஆளுங்க தான் தயாரிக்க தருகிறாங்க. இப்படி இருந்து நீங்க எப்படி ஒழிப்பீங்கன்ற அந்த கேள்வி எதிர்கட்சி வைக்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்க? குறிப்பா பாஜக எல்லாருமே கேள்வி கேட்கறாங்கல்ல, அது நீங்க என்ன நினைக்கிறீங்க?
சார் அவங்க பேசும்போது எங்களுக்கும் சந்தோஷமா தான் இருக்கும். ஐயோ ஓய்ச்சிட்டாங்கன்னா நல்லா இருக்கும், நம்ம குடும்பம் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். அது ஓய்ச்சா தானே சார், சும்மா அது ஒரு கண் துடைப்பு, அவ்வளோதான்.
கண்படிப்பு தான் முடியாதுன்னு சொல்றீங்க.
நிஜமா சார், அத்தை வண்டி ஓய்ச்சிட்டா அரசாங்கத்துல இதுவே கிடையாது சார். போதும் சார்.
சரி மேடம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.